C section operation செஞ்சவங்க வந்து சீக்கிரமாக குணமாகறதுக்காக என்னென்ன ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஃபைபர். நம்மளோட C section பண்ணவங்க வந்து பெரும்பாலான அந்த மாம்ஸுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டும் போகக்கூடாது. இது வந்து அந்த தையலையும் நம்மளுக்கு வந்து பாதிக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா என்ன சாப்பிடணும் பார்த்திங்கன்னா ஃபைபர் வந்து அதிகமாக வந்து அவங்களோட சாப்பாடில் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து மோஷன்லாம் வந்து ஃப்ரீயாக போகும் செய்யும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இதுக்காக என்ன பண்ணணும், என்ன சாப்பிடணும் அப்படின்னா கேரட், ப்ரக்கோலி, பீட்ரூட், காலிஃப்ளவர், பாகற்காய், பெர்ரி, பேரிக்காய், ஆப்பிள் இது போல் காய்கறிகள் மற்றும் பழங்களை வந்து நம்ம வந்து அன்றாட டெய்லி உணவில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரவங்கள். C section பண்ணவங்க கண்டிப்பாக வந்து நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணின்னு இல்லாமல் ஜூஸ் மாதிரி சூப்பு மாதிரியும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளோட குடலை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் மோஷன் ப்ராப்ளத்தையும் தடுக்குது. தாய்ப்பால் உற்பத்தியை அதிகப்படுத்தவும் உதவுது. ஸோ கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிங்க. கோல்டு கிளைமேட்டாக இருந்தால் சூப்பு மாதிரி வச்சு குடிங்க. இதுவும் முடியாதவங்க நிறைய தண்ணியை மட்டுமாவது நிறைய குடிங்க, போதுமானது. மூணாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின்கள். ஆஃப்டர் சி செக்ஷனுக்கு அப்புறமா நிறைய விட்டமின் நிறைஞ்ச சாப்பாடை வந்து நம்ம வந்து சாப்பிடணும். அது வந்து நம்மளை வந்து சீக்கிரமாக வந்து குணப்படுத்துறதுக்கு உதவுது. அதாவது இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாமல் நம்மளை வந்து சீக்கிரமாக வந்து க்யூர் பண்ணிடும். இதனால் நம்மளோட டெய்லி ஃபுட்டில் வந்து என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பப்பாளி, தக்காளி, ப்ரக்கோலி, திராட்சை, முலாம்பழம், ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி போன்ற பழங்களையும் காய்கறிகளையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. விட்டமின்கள் இருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. நாலாவதாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அயன் கண்டென்ட் தேவை. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா நார்மலாக இருந்தாலும் சிசேரியனாக இருந்தாலும் அயன் கண்டென்ட் குறைஞ்சிருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்மளோட அயனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து அயன் ஃபுட் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் பால் கொடுக்குறதால உங்களோட உடம்புல வந்து இரும்பு சத்து வந்து கம்மியாகாது. ஆனால் டெலிவரிக்கு அப்புறம் வந்து கம்மியானதால் நீங்கள் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஃபுட் வந்து எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம், பீட்ரூட், அதுக்கப்புறம் இந்த மண்ணீரல் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லது. அயன் கண்டென்ட் நம்ம வந்து சேர்த்துக்கிறதால நம்மளுக்கு வந்து எனர்ஜியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதனால் வந்து அயன் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டையும் நீங்கள் வந்து டெலிவரிக்கு ஆஃப்டர் சி செக்ஷனுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபிஃப்த் ஒன் பார்த்திங்கன்னா கால்சியம். புதுசாக குழந்தை பெற்றவங்க எல்லாருமே வந்து ரொம்ப குழந்தைங்க மாதிரி தான். ஏன்னா அவங்களோட போன்ஸும் வந்து கொஞ்சம் வந்து ரொம்பவே வந்து வீக்காக இருக்கும். மறுபடியும் நார்மல் லைஃப் வரத்துக்கு ரொம்பவே வந்து லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து கால்சியம் வந்து குறைஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி அப்போ குழந்தைங்க வந்து அம்மாக்கள் கிட்டேருந்து தான் கால்சியம்ஸ்லாம் எடுத்துருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக குறைஞ்சிட்டு அவங்க போன்ஸ்லாம் கொஞ்சம் வீக் ஆயிரும். அதனால் வந்து நிறைய வந்து கால்சியம் நிறைஞ்ச ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும். பால் வந்து அதிகமாக குடிங்க. அது மட்டும் இல்லாமல் ராகி, சோயாபீன், முள்ளங்கி அந்த மாதிரி வந்து ஃபுட்டும் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கால்சியம் அதிகமாக இருக்கிற ஃபுட்டு எக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால்.
இது வந்து பால் உற்பத்தியையும் அதிகப்படுத்தும். நம்மளோட போன்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து கால்சியமும் உங்களோட ஃபுட்டில் வந்து இருக்கணும். சிக்ஸ்த் ஒன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புரோட்டீன்கள். புரோட்டீன்கள் நிறைஞ்ச உணவுகளை வந்து நம்மளை வந்து சீக்கிரமாக வந்து குணப்படுத்துறதுக்கு உதவுது. நம்மளோட தசை வலிமையை மேம்படுத்துது. புதிய திசு வளர்ச்சிக்கும் உதவுது. அதனால் C section பண்ணவங்க கண்டிப்பாக வந்து நம்மளோட டெய்லி ஃபுட்டில் வந்து புரோட்டீன்களை அவாய்ட் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்க முட்டை, கோழி, மீன் அந்த மாதிரி வந்து புரோட்டீன் நிறைஞ்சதாக எடுத்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்க, வெஜ்ஜு சாப்பிட்றவங்க பருப்பு வகைகள், அப்புறம் சீஸு, பட்டாணி, உலர்ந்த பீன்ஸ் இந்த மாதிரியும் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக என்ன பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், DHA மற்றும் நீண்ட சங்கிலி கொழுப்பு அமிலங்கள் சி பிரிவிற்கு பிறகு முக்கியமான உணவுகள். நீங்கள் வந்து அதனால் வந்து என்ன பார்த்திங்கன்னா நம்மளோட ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து ஃபீல் பண்ணுவோம், உடம்பு இதுவாக இருக்கும், குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், இதுமாதிரி 4-5 இதெல்லாம் டென்ஷனாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஈக்குவல் பண்ணணும், நம்மளோட உடம்பையும் பேலன்ஸாக வச்சுக்கணும், குழந்தையும் நல்லா பார்த்துக்கணும், இதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த அக்ரூட்டு, ஆளி விதைகள், மத்தி மீன், சால்மன் மீன், அதுக்கப்புறம் இது மாதிரி வந்து கொழுப்பு நிறைஞ்ச ஐட்டங்களாக வந்து கொஞ்சம் வந்து சாப்பிடுங்க. அதுவும் வந்து உடம்புக்கு நல்லது. இது எல்லாத்தையும் விட நம்மளுக்கு வந்து டெய்லி வந்து எனர்ஜி தேவை கண்டிப்பாக நம்ம உடம்புல. அதுக்காக வந்து என்ன பண்ணணும்னா தாய்ப்பால் கொடுக்கும்போது நிறைய வந்து நம்மளோட கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகும். ஸோ அதனால் வந்து நல்லா வந்து சாப்பிட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து குழந்தைக்கு பால் குடிக்க குடிக்க நம்மளோட இது வந்து உடம்பு வந்து கண்டிப்பாக இறங்கிட்டே இருக்கும், உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அதிக கலோரியே இருக்கிற பொருளையும் கார்போஹைட்ரேட் இருக்கிற பொருளையும் எடுக்கிறதுக்கு பதிலாக நட்ஸு, பருப்பு வகைகள், முட்டை, தானியம், பால், மீன் போன்ற அந்த மாதிரி ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. அரிசியெலாம் அதிகமாக சாப்பிடாதீங்க. அதுக்கு பதிலாக நல்லா முட்டை சாப்பிடுங்க, நிறைய மீன் சாப்பிடுங்க, காய்கறி மட்டும் வச்சு கூட ஒரு பவுலில் வச்சு சாப்பிடுங்க. சாப்பாடை விட காய்கறி அதிகமாக எடுத்துக்கலாம். பால் நிறைய குடிங்க, 3 வேளை 4 வேளை நல்லா பால் குடிங்க. இதெல்லாம் வந்து உங்களோட வந்து எனர்ஜி கொடுக்கும். நம்மளோட கலோரிஸும் பேர்ன் ஆகாமல் நம்மளோட வெயிட்டும் வந்து ஈக்குவலாக மெயின்டைன் ஆகும். Thank you friends.